Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க. சப்பாத்தி வந்து நம்ம பரங்கிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த ரெசிபி வந்து பண்ண போகிறோம். பரங்கிக்காவை இன்னொரு வந்து மஞ்சள் பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஸோ அந்த அந்த மஞ்சள் பூசணியை வச்சு நம்ம வந்து சப்பாத்தி ரெசிபி வந்து பண்ண போகிறோங்க. இந்த சப்பாத்தி ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் டக்குன்னு குயிக்காகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தியாக அந்த சப்பாத்தி வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து பரங்கிக்காய் வந்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு பரங்கி கீற்று எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டு இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அதில் சும்மா க கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய பச்சை மிளகாயை பாதியாக பிச்சு போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு, சின்ன கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை கொஞ்சம் வேக வச்சுக்கலாங்க. நல்லா வந்து ஒரு டென் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸில் இது வந்து சூப்பராக நல்லாவே வந்து வெந்துடும். ஸோ வெந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக வத்துற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு, தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதோடையே சேர்த்து நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் தண்ணியோடையே சேர்த்து கூட நல்லா அரைச்சிக்கலாங்க. இது நல்லா வந்து குழைவாக வெந்துடும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக வந்து நல்லா வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் தண்ணி வத்திடுச்சு. இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் ஆறின பிறகு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. தண்ணி இருந்தால் பிரச்சனை இல்லை, அதோடையே சேர்த்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி அதுலேயும் கொஞ்சம் பரங்கிக்காயிலும் கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா. இது கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு மட்டும் சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மஞ்சள் பூசணி பூசணிக்காயோட பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டு தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். இதையே வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தளர்வாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த பாத்துக்கு ஏன்னா பரங்கிக்காயிலே பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். ஸோ நல்லா இந்த பாத்துக்கு நல்லா வந்து பசைஞ்சு விட்டாச்சுங்க. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம மாவெல்லாம் வந்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு உருட்டுவோமோ அது மாதிரி நம்ம மாவெல்லாம் உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுட்டு நீங்கள் நார்மலாக எப்படி சப்பாத்தி நம்ம எப்படி போடுவோமோ மாவில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு, கோதுமை மாவில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு இப்போ நம்ம சப்பாத்தி கல்லில் சப்பாத்தியாக போட்டு எடுத்துட வேண்டியதாங்க. சூப்பராக சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான பரங்கிக்காய் சப்பாத்தி வந்து தயாராகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி பாருங்கள். நல்லாவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி. நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி ஷேப்புக்கு நல்லா மாவு வந்து நல்லா உருட்டிட்டு அது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து சப்பாத்தியாக போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக வருது பாருங்கள். பிஞ்சு போகாது, நம்ம வேறு எதுவும் ஒட்டாது, அது மாதிரிலாம் எதுவுமே வரல பாருங்கள். சூப்பராக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னு சொன்னாக்கா சூப்பரான பரங்கிக்காய் சப்பாத்தி வந்து தயாராகிடுங்க. இதுக்கு நம்ம வந்து சைடிஷ் எதுவுமே தேவையே இல்லை. நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா, ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைன்னா நம்ம சைடிஷாக சாம்பார், குழம்பு அல்லது எந்த குருமாவோ எது வேணாலும் நம்ம வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தாச்சு. சூப்பராக வந்து நமக்கு சப்பாத்தி வந்து தயாராகிடுச்சுங்க. இல்லை ஹெல்த்தியான இப்போ வந்து பரங்கிக்காயெலாம் சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி நம்ம வந்து சப்பாத்தியில் சேர்த்து கொடுத்தோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லாவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி. தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா பரங்கிக்காயில் ஆல்ரெடி வந்து தண்ணி நல்லா விடும். ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணியெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம ஊற்றி வேக வச்சு தான் எடுத்துருக்கோம் இல்லைங்களா? அதில் இருக்கிற தண்ணியே வந்து நமக்கு போதும். அந்த வேக வைக்கும்போது இருந்த தண்ணியே பார்த்திங்கன்னா மாவு பிசைறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுலேயே வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு சூப்பராக ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நல்லா ஊற ஊற பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு சப்பாத்தி சூப்பராக வரும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னா மேலே லைட்டாக நெய் தடவி கொடுத்துட்டோன்னு சொன்னால் சூப்பரான சுவையான ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி வந்து தயாராகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காகவும் பண்ணினா ஆனால் ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி. பரங்கிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ வெயில் காலம் வரும்போது இந்த நீர் காய்கறிகள்லாம் நம்ம ஏதாவது ஒரு வகையில் பசங்களுக்கு வந்து சேர்த்து கொடுக்குறது நல்லது. ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நல்லா சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பிச்சு சாப்பிட்றதுக்கெல்லாமே சின்ன பசங்களாமே நல்லா சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ், சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரெசிபிஸ் தாங்க நிறையா வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த ரெசிபிஸும் உள்ளே போயிட்டு மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.